அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Good evening. நான் முன்னாடி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். தேசிய கல்விக் கல்லூரிக்கு நேர்முக பரீட்சைக்கு கொண்டு செல்லக்கூடிய ஆவணங்கள் என்னென்ன, அதனை எவ்வாறு தயார்படுத்துகிறேன். தேசிய கல்விக் கல்லூரிக்கு என்னென்ன ஆவணங்களை கொண்டு போகணும்? முதலாவது வந்து நேர்முக பரீட்சைக்கு அழைக்கப்பட்ட கடிதம், ரெண்டாவது வந்து தேசிய அடையாள அட்டை, மூணாவது வந்து பிறப்புச் சான்றிதழ், நாலாவது வந்து கிராம சேவகர் சான்றிதழ், அஞ்சாவது வந்து ஓ லெவல் ரிசல்ட்ஸ், ஆறாவது ஏ லெவல் ரிசல்ட்ஸ், ஏழாவது வந்து ஸ்கூல் லீவிங் சர்டிஃபிகேட், எட்டாவது வந்து அந்த பயோடேட்டா ஃபார்ம், ஒன்பதாவது வந்து திருமணமாகவில்லை, உயர்கல்வி எங்கும் கற்கவில்லை என்ற உறுதிமொழி, பத்தாவது வந்து நீங்கள் வந்து நேர்முக பரீட்சைக்கு கொண்டு போகும்போது கட்டாயம் கொண்டு போக வேண்டிய ஆவணம் என்னண்டா, நீங்கள் தேசிய கல்விக் கல்லூரிக்கு விண்ணப்பித்த விண்ணப்ப படிவம் போன்ற டாக்குமெண்ட்ஸில் நீங்கள் தேசிய கல்விக் கல்லூரி கொண்டு போகணும். நான் முதல் வீடியோவில் ஒரு முக்கியமான விஷயமா சொல்ல மறந்தேன். என்னாண்டா உங்களிடம் உள்ள சர்டிஃபிகேட். உங்களிடம் நிறைய சர்டிஃபிகேட் இருக்கும். நிறைய போட்டியில் பங்கு பெற்று சர்டிஃபிகேட்டை வாங்கியிருப்பீங்க. நிறைய நிறைய கோர்ஸ்கள் செஞ்சுருப்பீங்க. வேறு ஏதாவது டிப்ளமான்னு செஞ்சுருப்பீங்க. இப்படி நீங்கள் செஞ்ச கோர்ஸோட சர்டிஃபிகேட் இருந்தால் அதை நீங்கள் இன்டர்வியூ கொண்டு போகலாம். அது இல்லாமல் இன்னொரு விஷயம் நான் சொல்ல மறந்தேன். என்னன்னு சொன்னா ஸ்கூல் கேரக்டர் சர்டிஃபிகேட். இதை நான் சொல்ல மறந்துட்டேன். ஸ்கூல் கேரக்டர் சர்டிஃபிகேட்ண்டா உங்களோட ஸ்கூல் லீவு சர்டிஃபிகேட்டில் கீழே வருமே நன்றுன்னு போட்டு, அது இல்லை, வேறையா தனியாக ஸ்கூலில் தருவாங்க கேரக்டர் சர்டிஃபிகேட் உண்டு. இங்கே பாருங்கள், நான் போட்டுக்கிறேன், இந்த ஃபோட்டோவை பாருங்கள். இது மாதிரி வந்து உங்களுக்கு ஸ்கூலில் செஞ்சு தருவாங்க. இதை நீங்கள் ரெடி பண்ணணும். இதையும் அது போலவே வந்து ட்ரூ காப்பி பண்ணணும். இதை ஃபோட்டோ காப்பி பண்ணி ஸ்கூல் பிரின்சிபல்கிட்ட கொடுத்தா அவங்க சான்றுபடுத்தி தருவாங்க. O level results, A level results, school leaving சர்டிஃபிகேட்டோட இதையும் மறக்காமல் எடுத்துக்கோங்க. இதை நான் முன் வீடியோவில் சொல்ல மறந்துட்டேன். அதுக்காக வேண்டி தான் இந்த வீடியோவை நான் உங்களுக்கு போடுறேன். அதோட வந்து இன்னும் நீங்கள் நிறைய நிறைய போட்டியில் வென்றிருப்பீங்க, சான்றிதழை பெற்றிருப்பீங்க. அந்த சான்றிதழ் எல்லாம் அதே மாதிரியே ஃபோட்டோ காப்பி பண்ணி அதை நீங்கள் யாருக்கு சரி கொடுத்து ட்ரூ காப்பி பண்ணிக்கோங்க. ஜிஎஸ் கிட்டே இல்லாட்டி வந்து கிராம சேவகர் இல்லாட்டி ஜேபி இல்லாட்டி லோயர் ஒன்று சரி கொடுத்து நீங்கள் உங்களோட சான்றிதழ்களுக்கு நிறைய சான்றிதழ் அதெல்லாம் நீங்கள் ட்ரூ காப்பி பண்ணிக்கொள்ளலாம். ஆனால் ஸ்கூல் டாக்குமெண்ட்ஸில் வந்து ஸ்கூல் பிரின்சிபல் சான்றுபடுத்துறது தான் நல்லா. இப்போ இஸ்லாம் பாடத்துக்கு ஒரு புள்ள வந்து நேர்முக பரீட்சைக்கு அழைக்கப்பட்ட கட்டாயமாக அந்த மௌலவி சான்றிதழ் வந்து ஈக்கணும், ஒரிஜினலும் ஈக்கணும், அதை வந்து ஃபோட்டோ காப்பி பண்ணி ட்ரூ காப்பி பண்ணதும் ஈக்கணும். அதோட வந்து ஹெல்த் சயின்ஸ் பாடத்துக்கு நிறைய பேர் அப்ளை பண்ணிப்பீங்க. அவங்க இன்டர்வியூக்கு அழைக்கப்பட்டா ஸ்போர்ட்ஸ் சர்டிஃபிகேட் எல்லாம் கட்டாயம் முக்கியமாக வேணும். ஸோ அந்தந்த பாடங்களுக்கு ஏற்ற மாதிரி கேட்குற டாக்குமெண்ட்ஸை நீங்கள் கட்டாயம் கொண்டு போகணும்.
தேசிய கல்விக் கல்லூரிக்கு நேர்முக பரீட்சைக்கான இன்னும் எந்த ஒரு ஏற்பாடும் இன்னும் நடக்கவில்லை. எந்த கல்லூரியிலையும் பெயர் பட்டியல் எதுவும் வெளியாகவில்லை. கடிதங்களும் இன்னும் யாருக்கும் அனுப்பப்படவில்லை. நான் உங்களுக்கு முன்கூட்டியே வந்து ஆயத்தப்படுத்துறதுக்கு உங்களுக்கு ஒரு வீடியோ உங்களுக்கு ஒரு பயனுள்ளது அமையணும். இப்போதை நீங்கள் ரெடி பண்ணி வச்சுருந்தா மிச்சம் நல்லமென்று உங்களுக்கு ஒரு ஹெல்ப் ஒன்று பண்ணிடுறேன். ஸோ நான் சொன்ன டாக்குமெண்ட்ஸை ரெடி பண்ணுறதோட இந்த சான்றிதழ்கள் சர்டிஃபிகேட்களையும் மறக்காமல் எடுத்துக்கோங்க. முதல் சொன்னதில் 11இல் வந்து ஒன்று விஷயம் செல்ல மறந்துட்டேன். அது என்ன சொன்னா இந்த ஸ்கூல் கேரக்டர். நான் போட்டிக்கிற ஃபோட்டோ பாருங்கள், இது என்னுடைய கேரக்டர் சர்டிஃபிகேட். இது மாதிரி ஒரு சர்டிஃபிகேட் ஒன்று ஒரு ஸ்கூலில் தருவாங்க. அவர் தராட்டி நீங்கள் கேட்டு எடுக்கலாம். இந்த கேரக்டர் சர்டிஃபிகேட்டை நீங்கள் ஸ்கூலில் கொண்டு போயிட்டு கொடுக்கணும். அதையும் எடுத்து சான்றுபடுத்தி வச்சுக்கோங்க. ஸோ நான் மேற்கூறப்பட்ட எல்லாத்தையும் வந்து ஒரு ரெண்டு ரெண்டு ஃபோட்டோ காப்பி பண்ணி ரெண்டு ரெண்டையும் ட்ரூ காப்பி பண்ணி வச்சு கொண்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக அமையும். மேலும் நான் என்ன மிஸ் பண்ணிட்டேன்னா, நேர்முக பரீட்சை நீங்கள் எப்படி போகணுமென்று சொன்னேன்டா, ஆண்கள் வந்து பிளாக் டவுசரும் ஒயிட் ஷர்ட்டும் அணிஞ்சு கொண்டு தான் இன்டர்வியூக்கு போகணும். அது மாதிரி கேர்ள்ஸ் வந்து ஒயிட் சாரி இல்லை ஒயிட் கலரில் ஏதாவது ஒரு ட்ரெஸ் அணிஞ்சு கொண்டு இன்டர்வியூக்கு அட்டன் பண்ணணும். இன்டர்வியூ போகிற வந்து ஒரிஜினல் வேறையாகவும் உங்களோட ஃபோட்டோ காப்பி பண்ணி ட்ரூ காப்பி பண்ண ஃபைலை வேறையாகவும் நீங்கள் எடுத்துகிட்டு போகிறது வந்து நல்லா. அப்படித்தான் எடுத்துகிட்டு நீங்கள் போகணும். அவங்க கேட்குற டாக்குமெண்ட்ஸை நீங்கள் கொடுக்கணும். இந்த அழைப்பு கடிதம், திருமணமாகவில்லை என்ற விஷயம், பயோடேட்டா ஃபார்ம், இந்த மூணும் வந்து நீங்கள் செலக்ட் பண்ண பட்டிங்கண்டா, இன்டர்வியூ செலக்ட் பண்ண பட்டிங்கண்டா வாட்ஸ்அப் குரூப் மூலமாகவோ இல்லை வெப்சைட் மூலமாக அதை உங்களுக்கு டவுன்லோட் பண்ணி அதை நீங்கள் பிரிண்ட் எடுத்து ஃபில் பண்ணி கொண்டு போகலாம். அதில் நீங்கள் ஃபில் பண்ணணும் யாருண்டா ஜேபி ஃபில் பண்ண வேண்டி வரும், கிராம சேவர் ஃபில் பண்ண வேண்டி வரும். அவங்க சைன் வச்சு அதை ஃபில் பண்ணி எடுத்துகிட்டு போகணும். தேசிய கல்வி கல்லூரிக்கு தெரிவு செய்யப்பட்ட பெயர் பட்டியலோ நேர்முக பரீட்சைக்கான அழைப்பு கடிதமோ இதுவும் வரையும் வர இல்லை. அப்படி வந்தால் நான் உடனே உங்களுக்கு அறிய தருவோம். ஸோ வந்துட்டான்னு நிறைய பேர் மெசேஜ் பண்ணி கேட்குறீங்க. அப்படி மெசேஜ் பண்ணி கேட்க வேணாம், நம்ம வந்தால் குரூப்பில் போடுவோம். எல்லா விஷயத்தையும் குயிக்காக நாங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி வந்த உடனே உங்களுக்கு நாங்கள் அறிய தருவோம். இப்போ பாருங்கள், இன்டர்வியூ பற்றி எந்த ஒரு ஏற்பாடும் இன்னும் பண்ணலை. ஆனால் உங்களுக்கு முன்கூட்டியே வந்து உங்களோட நலவு கருதி நான் உங்களுக்கு இப்போதே வந்து எப்படி இன்டர்வியூ ரெடி ஆகுறன்ற ஒரு வீடியோவை போட்டு வச்சுக்கிறோம். இது மாதிரி தான் வந்த உடனே குயிக்காக நாங்கள் NASIR HASAN நெட்வொர்க்கினூடாக உங்களுக்கு குயிக்காக உங்களுக்கு நாங்கள் அறிய தருவோம். நீங்கள் இன்டர்வியூ போய்த்து ஒரிஜினல் வேறையாகவும் ஃபோட்டோகாப்பி வேறையாகவும் கொண்டு போனதுக்கு அவங்க வந்து செலக்ட் பண்ண பட்டண்டா ஒரிஜினல் எடுப்பாங்க, ரெண்டும் எடுப்பாங்க. ஆனால் ஃபஸ்ட் இன்டர்வியூ ஆயிருந்தா ஃபோட்டோ காப்பி பண்ணதை மட்டும் தான் அவங்க எடுப்பாங்க. ஒரிஜினலை வந்து நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண போகும்போது தான் நீங்கள் வந்து அதை ஒப்படைக்கணும். ஃபஸ்ட்டுக்கு வந்து நீங்கள் ட்ரூ காப்பி பண்ணதை தான் ஒப்படைச்சிட்டு வருவீங்க.
வேறு உங்களிடம் எவ்வளோ என்னென்ன சர்டிஃபிகேட் இருக்குதோ, என்னென்ன போட்டியில் பங்கு பெற்றீங்களோ, எதுனாலும் பரவாயில்ல, எல்லாத்தையும் ஃபோட்டோ காப்பி பண்ணி ஏனைய சான்றிதழ்னு கேட்பாங்க. தேசிய கல்விக் கல்லூரி கொண்டு செல்லக்கூடிய ஆவணங்களில் ஏனைய சான்றிதழ்னு கடைசிக்கு வரும். அந்த ஏனைய சான்றிதழில் நீங்கள் என்னென்ன சான்றிதழை பெற்றிருக்கிறீங்களோ அதை எல்லாத்தையும் நீங்கள் தேசிய கல்விக் கல்லூரிக்கு இன்டர்வியூக்கு கொண்டு போகலாம். இன்டர்வியூவில் பரீட்சை நடைபெறுமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. அப்படி எந்த ஒரு பரீட்சையும் இன்டர்வியூ நடைபெறாது. இன்டர்வியூ வந்து ஜஸ்ட் ஒரு இன்டர்வியூ, நீங்கள் வந்து உங்களோட டாக்குமெண்ட்ஸில் கொடுக்குறீங்க, அவ்வளோதான். அடுத்தது வதிவிட சான்றிதழ்னு ஒன்று இருக்குது. வதிவிட சான்றிதழ் வந்து அது ஒன்றும் தேவையில்லை. அவங்களோட ஃபாதருடைய மதர்ட என்ஐசியை கொண்டு போயிட்டு இன்டர்வியூக்கு போனதுக்கப்புறம் வந்து அவங்க பார்ப்பாங்க. பார்த்ததுக்கப்புறம் அவங்களோட நேம் அடித்ததும் குயிக்காக அதெல்லாம் வந்துடும், ஆட்டோமேட்டிக்காக அதெல்லாம் வந்துடும். ஜிஎஸ் கேரக்டர் சர்டிஃபிகேட் கொண்டு போய் கொடுத்தா அதுவே போதும். ஸோ நேர்முக பரீட்சை வேறு எந்த டவுட்டும் உங்களுக்கு பெருதாக இல்லைன்னு நினைக்கிறேன். அப்படி இருந்தேன்னு சொன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் பெரும்பாலும் இல்லை, சும்மா கமெண்ட் பண்ணுறது அர்த்தம் இல்லை. ஸோ இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் ஒன்று பண்ணுங்கள், கமெண்ட் ஒன்று பண்ணுங்கள், மறக்காமல் மற்றவங்களுக்கு ஒரு ஷேர் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்தது வந்து நீங்கள் தேசிய கல்விக் கல்லூரி செலக்ட் பண்ணப்பட்டீங்கண்டா பிணைதாரர் முறிவு, பிணை முறிவு ஒப்பந்தம், பிணைதாரர் ஒப்பந்தம் ஒன்று இருக்குது. பிணை முறிவு ஒப்பந்தம் போன் ஃபார்ம், இதை எப்படி நிரப்புறன்றதை பற்றி ஒரு தெளிவான ஒரு வீடியோவை இன்ஷா அல்லாஹ் இதுக்கப்புறம் நாங்கள் உங்களுக்கு வழங்குவோம். ஸோ இன்டர்வியூ லிஸ்ட் வரும் வர கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இன்னும் எந்த ஒரு ஏற்பாடும் இல்லை. அப்படி வந்துச்சுன்னா நாங்கள் உடனுக்குடன் அறிய தருகிறோம். உங்களோட நண்பர்களுக்கும் இந்த விஷயத்தை ஷேர் பண்ணுங்கள். இன்னும் இன்டர்வியூ லிஸ்ட் எதுவுமே வரல, கடிதங்கள் யாருக்கும் அனுப்பல. அப்படி வந்தால் உடனே NASIR HASAN NETWORK அவங்களுக்கு அறிய முடியும் என்பதை வந்து நீங்கள் உங்களோட நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Okay, thank you very much.